பேஸ் வாய்ஸ் அனிருத்தின் பேக்ரவுண்ட் ஒன்றும் சாதாரணமானதில்ல. சூப்பர் ஸ்டார் ரஜினி இவருக்கு சொந்தக்காரர். அது மட்டுமா, அனிருத்தை டியூன் பண்ற டியூஷன் மாஸ்டரும் கூட. ஆனா அவ்வளோ பெரிய மனுஷரின் அட்வைஸுக்கும் தப்பி அப்படி இப்படி நடந்து கொண்ட அனிருத் கோடம்பாக்கத்துல அதிகம் கிசுகிசுக்கப்பட்டவர் என்ற லிஸ்ட்ல தொடர்ந்து முதலிடத்தையே பிடிச்சிட்டு வராரு. இனியும் விட்டு வச்சா கோடம்பாக்கத்துல வரப்போகும் கோஷ்டி பூசலுக்கு நாமும் ஒரு காரணமாகிடுவோம்னு நினைச்சு அவசர அவசரமா கால்கட்டு போட முடிவெடுத்திருக்கிறார்கள் அவரது குடும்பத்தினர். வெண்ணெய் வெல்லத்தோடு சேர்வது தானே டேஸ்ட். சென்னையிலே வெயிட்டான நகைக்கடை ஒன்றின் வாரிசுடன் சம்பந்தம் பேசி முடிச்சுட்டாங்களாம். ஒரு வகையில அது அரேஞ்சு மேரேஜ்னு சொல்லப்பட்டாலும் அனிருத்தும் அவரது வருங்கால மனைவியும் முன்பே அறிமுகமான நல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்கிறது தகவல்கள். அது மட்டும் இல்லாம அனிருத்தின் லட்சோப லட்சம் ரசிகைகளில் ஒருவராக இருப்பவர் தானாம் அவரது வருங்கால மனைவி. இனி அசட்டு கச்சேரிகளை குறைத்து கொண்டு நாட்டுப்பணியே நம் பணி என்று நடப்பார் அனிருத். ஆக மொத்தம் நிறைய படங்களுக்கு இசையமைப்பார்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.